Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள்ஸ். அதுவும் காஞ்சிபுரத்தில் வந்து சின்ன சின்ன கத்திரிக்காய் இருக்கும் இல்லையா, பிஞ்சு கத்திரிக்காய். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து இங்கே காஞ்சிபுரத்தில் கிடைக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த விலாகை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க.